ரயில் மூலமாக அன்னை புதுச்சேரிக்கு வந்த தினத்தை அவரது பக்தர்கள் அன்னை வருகை தினமாக இன்று ரயில் நிலையத்தில் அனுசரித்தனர். அப்போது அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னையின் படத்திற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பக்தர்களால் அன்புடன் அன்னை என்று அழைக்கப்படும் மீரா அல்பாசா ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பிரான்ஸ் நாட்டு பாரிஸில் பிறந்தார். இவர் அரவிந்தரின் ஆன்மீகத்தின் மீது பற்று கொண்டதால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரிக்கு ரயில் மூலமாக வந்து புதுச்சேரியில் உள்ள அரவிந்தரை சந்தித்து ஆன்மீக பணியில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமம் நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரோவில் சர்வதேச நகரத்தை உருவாக்கும் பணியை தொடங்கினார். இந்நிலையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னை புதுச்சேரிக்கு வந்த தினத்தை அவரது பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி இன்று புதுச்சேரி ரயில் நிலையம் அறிவிப்பு பலகையில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னையின் புகைப்படத்திற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏராளமான பக்தர்களும் அவரது புகைப்படத்திற்கு மலர்கள் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபட்டனர்.
மூணு வாட்டி.